Vijay யோட ஜனநாயகன் படத்துல அரசியல் குறியீடு கூச்சி வச்சிருக்கிறாங்க. இதை பார்க்குற அரசியல் கட்சியினர்னா எப்படி இந்த அளவுக்கு நேரடியா அரசியல் கட்சிகள் அத்தனையுமே டைரக்டா அட்டாக் பண்ணி பேசுறாரு, டயலாக்லாம் இருக்கு இந்த படம் முழுக்க அப்படின்னு தான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அதுல இருக்க ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சீனுமே நடப்பு அரசியலை அப்படியே எடுத்து காட்டுற மாதிரி தான் அந்த படத்துல இருக்கு. அதுலயும் படத்தோட அந்த ட்ரெய்லரோட முதல்ல பார்த்தோம் அப்படின்னா தளபதி வெற்றி கொண்டான்னு சொல்லிட்டு பேட்சை காட்டுறாங்க. அதுல தளபதி வெற்றி கொண்டான் செம்ம குறியீடு tvk அப்படிங்கிறத அப்படி சூப்பரா காட்டியிருக்காங்க, தளபதி வெற்றி கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்ததா ரெட்டை யானை காட்டுறாங்க. அதாவது அவங்களோட tvk உடைய கொடியில ரெண்டு யானைகள் காலை தூக்கிட்டு நிக்கிற மாதிரி வரும்ல, அதை அப்படியே இதுல காட்டியிருக்காங்க. ரெண்டு யானையை காலை தூக்கிட்டு பிளிர்ற மாதிரியும் நடுப்புற vijay வர மாதிரியும் காட்டியிருக்காங்க. இந்த ரெண்டு குறியீடுமே நேரடியா கட்சியையும் கட்சி பெயரையும் காட்டுற மாதிரி தான் இருக்கு. அதுலயும் இதுல டயலாக் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் நேரடியா நடப்பு அரசியலோட மையப்படுத்தி மையப்படுத்தி தான் அந்த டயலாக் எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த டயலாக் பாருங்களேன், தொட்டதுலயே அவன் சம்பவம் பண்றவனை கேள்விப்பட்டிருப்பீங்க, சம்பவம் பண்றதுல ரெக்கார்ட் பண்றவனை கேள்விப்பட்டிருக்கியா, தளபதி பீஸ் போட்டுவாப்ல அப்படின்னு சொல்றது நடப்பு அரசியல்ல அப்படியே நேரடி அட்டாக்கா தான் தெரியுது. ஏன் அப்படின்னா கரூர் சம்பவம் இதுல உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதுதான் மிகப்பெரிய அளவுல ஒரு இதா மாறிச்சு. அதைத்தான் இந்த படத்துல இந்த டயலாகை வச்சு சொல்றாங்க. ஏற்கனவே tvkவை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய குறி வச்சு சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு tvkல இருக்கவங்க எல்லாம் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலடி சொல்ற மாதிரி தான் இந்த டயலாக் இருக்க மாதிரி சொல்றாங்க. இதுலயும் அடுத்ததா ஒரு டயலாக் ஒண்ணு இருக்கு. ஒரு குழந்தை வந்து vijayகிட்ட கேட்கிற மாதிரி, இத்தனை பேரை அடிக்கிறியே, நீ என்ன சூப்பர் மேனான்னு அந்த குழந்தை கேக்குது. அதுக்கு vijay சொல்றாப்புல, நான் சாதா மேன் தான், ஆனா நான் செய்யற சம்பவங்கள்லாம் சூப்பரா இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு அந்த டயலாக் வருது பாருங்க. அப்படியே tvk மெம்பர்ஸ்ன்னு சொன்னாவே எல்லாம் குழந்தைங்க சிறுவர்கள் தான் இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சிறுவர்கள்லாம் பார்த்து vijay கேட்கிற மாதிரியும், vijay அதுக்கு நான் பண்ற செயலெல்லாம் சூப்பரா இருக்குன்னு அவரே அவரை சொல்ற மாதிரியும் தான் இந்த வசனம் இருக்கு. அடுத்ததா vijay அப்படிங்கிற ஒரு பேரை ஒண்ணு சொல்றாரு. இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல. ஈரோடு மீட்டிங்ல, தாவைக்கோட மீட்டிங்ல vijay பேசும்போது இந்த vijay மக்களை கைவிட மாட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லியிருப்பாரு. மக்களும் இந்த vijayயை கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த vijay தான் இதுல வந்திருக்கு அப்படின்னு தாவேக்காவினர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்துல வர டைலாக் என்னன்னா, Vijayயோட பயத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு, நாட்டுக்கு வரப்போற பிரச்சனை இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டா இந்த நாட்டுக்கு வரப்போற மிகப்பெரிய ப்ராப்ளத்தை சரி பண்ணிடலாம் அப்படின்னு இருக்காங்க. அதாவது இப்ப Vijayக்கு இருக்கிற இந்த மிகப்பெரிய பிரச்சனைய என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னா, மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா இதை ஈஸியா அதை வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு டைரக்டா மக்கள்கிட்டயே சொல்ற மாதிரி தான் இந்த வசனம் இருக்கு. அடுத்த டைலாக் தாங்க அல்டிமேட்டானது. ஏன் அப்படின்னா விஜயை பார்த்து எல்லா அரசியல்வாதிகளும் ஒரு வார்த்தை சொல்ற மாதிரி, அதாவது மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லி உள்ள வராத, அப்படியே ஓடி போயிடு அப்படின்னு விஜயை பார்த்து சொல்ற மாதிரி இருக்கு. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது இல்ல? அரசியல்லையும் கிட்டத்தட்ட vijay வந்து ஓடி போயிருவாரு, இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஓடி போயிருவாரு, திரும்ப வரமாட்டாரு அப்படின்னு சொன்ன மாதிரிதான் இருந்துச்சு. ஆனா அதுக்கு vijay சொல்ற மாதிரி ஒரு டைலாக் இருக்கும் பாருங்க, மொத்த அயோக்கியன்களும் ஒண்ணு கூடி இருக்கிறாங்க, அவங்க ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு இருக்காங்க. இங்க மொத்த அயோக்கியங்கள்னு யார் யார சொல்றாங்கன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அந்த ஒவ்வொரு மீட்டிங்லயும் vijay யார் யாரெல்லாம் சொல்றாரு, தீய சக்தின்னு சொல்லியிருக்காரு, மதவாத சக்தின்னு சொல்லியிருக்காரு, மதவாத சக்தி கூட்டணி சொல்லியிருக்காரு, தீய சக்தி கூட்டணி சொல்லியிருக்காரு, இப்படி பல பேரை சொல்லியிருக்காரு. இவங்கள தான் இந்த படத்துல வசனத்துல வச்சிருக்காங்க அப்படின்னு vijay ரசிகர்கள்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க இப்பவே. விஜயை பார்த்து அரசியல்வாதிகள் எல்லாரும் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, விலகி போ அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு வசனங்க. இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, அப்படியே ரியல்ல டிவிகேவை பார்த்து எதிர்கட்சியில இருக்கிற நிறைய பேரு சொல்ற அந்த வசனம் மாதிரியே இருக்குல்ல, உன்னால எதுவுமே செய்ய முடியாது, நீங்க திரும்பவும் vijay வந்து பழைய மாதிரி நடிக்க தான் போவாரு, அவரால் எதுவுமே செய்ய முடியாது, இங்க கட்சிகள்லாம் வேறு ஒன்று போய் இருக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்ற மாதிரியான டைலாக் மாதிரியே அப்படியே இருக்குல்ல, ரீக்ரியேட் பண்ற மாதிரி. இதுக்கு அடுத்து இன்னொரு டைலாக் இருக்கு பாருங்க, அல்டிமேட்டான ஒரு டைலாக்குங்க. மக்கள் எல்லாம் அவரை கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது tvk மீட்டிங் அப்படின்னா என்ன சம்பவம் நடந்தாலும், கரூர் சம்பவத்துல அவ்வளவு பேர் உயிரிழந்தாங்க, அப்படி இருந்தாலுமே நான் vijay ஒரு தடவை பார்க்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் கூட்டமா குடும்பம் குடும்பமா போறாங்கல்ல, அதை அப்படி டைரக்டா சொல்ற மாதிரி வச்சிருக்காங்க. அந்த நேரத்துல டிவிகேவோட பிரச்சார வண்டியில போற மாதிரியே இதுலயும் ஒரு பஸ் மேல நின்னுக்கிட்டு அப்படி போற மாதிரியான ஒரு சீன் வச்சிருப்பாங்க பாருங்க, அல்டிமேட்டான ஒரு சீனுங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு டைலாக், இப்ப இவனை கொன்னுட்டுனா மக்களை அவனை கடவுளா பாத்துருவாங்க அப்படின்னு வில்லன் சொல்ற மாதிரி காட்டுவாங்க பாருங்க. இந்த நேரத்துல அந்த கரூர் சம்பவத்துல விஜய்க்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு, அதைத்தான் இதுல டைரக்டா சொல்ற மாதிரி இப்ப ஏதாவது ஒண்ணு பெருசா பண்ணனா vijay வந்து பெரிய அளவுல பூஸ்ட் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை அந்த பிரச்சனையை அப்படியே அமுக்குன மாதிரி இருக்கு. அதே அந்த டைலாக் தான் இந்த படத்துல வச்சிருக்காங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல இப்பவே கருத்துக்களா எழுதி தள்ளிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் விஜயை பார்த்து சொல்ற ஒரு டைலாக் தான். ஆனா vijay அரசியல்வாதிகளை பார்த்து சொல்ற மாதிரியான டைலாக் பாத்தீங்களா, அதுதான் வேற லெவல்லான ஒரு டைலாக்ங்க. காலி பண்ணிடுவான் அசிங்கப்படுத்திடுவான்னு எவனாவது சொன்னா திரும்பி போற ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐஎம் வழக்கமா சொல்லுவார்ல ஒவ்வொரு படத்துலயும் ஐஎம் வெயிட்டிங் அப்படின்னு, இந்த இடத்துல ஐஎம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மிங் அப்படின்னு சொல்லுவாரு பாருங்க, வேற லெவலு. அந்த இடத்துல மட்டுமே செம்ம கிளாப்ஸ். சாதாரணமா இதுல பார்க்கும்போது யூடியூப்ல இதுல எல்லாம் பார்க்கும்போதே அந்த இடத்துல ஐஎம் கம்மிங் அப்படின்னு சொல்றப்ப அவ்வளோ கிளாப்ஸ் சுத்தி நின்று பாக்குறவங்களே டக்குன்னு கைத்தட்ட ஆரம்பிச்சிடுறாங்கன்னா அந்த அளவுக்கு அதோட வெயிட்டேஜ் இருக்கு. ஏன் அப்படின்னா எவ்வளவோ அந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் vijay வந்து வீட்டை விட்டு வெளில வரமாட்டாரு, சனிக்கிழமை மட்டும்தான் இருக்காரு, பார்ட் டைம் அரசியல் பண்றாருன்னு இந்த மாதிரிலாம் எவ்வளவோ அசிங்கப்படுத்துனாங்க. ஆனா அதெல்லாம் இல்லாம, அதெல்லாம் பத்தி கவலைப்படாம, எதை பத்தியும் கவலைப்படாம, திரும்பி போற ஐடியாவே இல்லாம திரும்ப அரசியல்ல இறங்கி முழு நேரமா வேலை பார்த்துட்டு இருக்காரு. I am coming அப்படின்னு சொல்லிட்டு 2026 எலெக்ஷனுக்கு இப்பவே அவர் வந்து சிக்னல் கொடுத்தத மாதிரிதான் இந்த டைலாக் இருக்கு. இத vijay ரசிகர் சும்மாவே ஆட்டாடுவாங்க இந்த மாதிரி டைலாக்கு. இப்படி ஓப்பனாவே I am கம்மிங்னு சொல்லி vijay சொல்லியிருக்காரு. இதை பார்த்துட்டு விஜயோட ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? அதுவும் தவெக தொண்டர்கள் சொல்லவே வேணாம், வேற லெவல்ல பங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதோட தான் விஜயோட டைலாக் முடிஞ்சிருச்சுன்னு பாத்தீங்களா? இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்கு. நேரடியா ஒரு இடத்துல அரசியல்வாதிகளை எல்லாத்தையும் போட்டு லத்தியால போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அடிச்சுக்கிட்டு அந்த இடத்துல vijay ஒண்ணு சொல்றாரு பாருங்க, மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக அரசியலுக்கு வாங்கடான்னு சொன்னா கொள்ளை அடிக்கிறதும் கொலை பண்றதுக்குமா வர்றீங்க அரசியலுக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு வெளு வெளு வெளுப்பாரு பாருங்க. அப்படியே ரியல் லைஃப்ல செட் ஆகுற மாதிரியே இருக்குல்ல. அரசியலுக்கு அவர் வந்து அரசியல்வாதிகள்லாம் பொழந்து எடுக்கிற மாதிரியான ஒரு வசனத்தை தான் இந்த படத்துல இந்த ட்ரெய்லர்ல அவ்வளோ குறியீடு வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க ஜனநாயகன் படம் இது படத்தோட ட்ரெய்லர் கிடையாது, இது முழுக்க முழுக்க படத்துக்கான அவருடைய அரசியல் கட்சிக்கான பிரச்சார ஆரம்ப புள்ளி அப்படின்னு தான் சொல்லணும். படத்துல பார்க்கும்போது தான் தெரியும் இது எந்த அளவுக்கு இந்த படம் அரசியல் பேசுது. நேரடியா அரசியல் கட்சிகளை அவரை யாரெல்லாம் விஜய ஒழிச்சு கட்டணும், டிவிகேவை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்களோ அவங்கள எல்லாத்தையும் நேரடியா அட்டாக் பண்ற மாதிரியான வசனங்கள்லாம் இருக்கிறது. எந்த அளவுக்கு இன்னும் அதிகப்படியா இருக்குது அப்படிங்கிறத படம் ரிலீஸ் ஆகும் போது தெரியும். அப்போ கண்டிப்பா இதை பத்தி நம்ம பேசுவோம்.